Pandian store சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று நம்ம சரவணனை தங்கமயில் மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இல்லையா? ஸோ அந்த டாபிக் தாங்க இன்னைய எபிசோடு ஃபுல்லாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம ராஜியும் மீனாவும் எல்லாரையுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம செந்திலும் kathir உம் வராங்க. அந்த டைமில் மீனா வேணும்னே செந்திலை பார்த்து மாமா மாமான்னு கூப்பிட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீலாம் அப்படிலாம் கூப்பிடாம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் கதர் கதர்னு கதறாப்புல. நம்ம மீனா இருந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமையல் கட்டில் நம்ம raaji யும் மீனாவும் அதையே பேசி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம கோமதி வராங்க. கோமதியை பார்த்தும் வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா மாமா மாமான்னு கூப்பிட்டு சும்மா கோமதியையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மேலே நம்ம சரவணன் வந்து சும்மா ரொமான்ஸ் சாங்கு போட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே அவங்க தம்பியும் மாமாவும் வராங்க. ஸோ நம்ம சரவணன் வந்து பார்த்திங்கன்னா ரொமான்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அவங்க வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட சரவணன் வந்து அப்படியே வேணும்னே தூங்குற மாதிரி நடிக்கிறாப்புல. ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறத கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ எழுப்பிட்டு சும்மா அங்கே கிண்டல் பண்ணிக்கிட்டு சும்மா ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த பக்கம் ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே தங்கமயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு வருத்தத்தில் இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரவணனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கிறாரு, ஆனால் அவரை போய் நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், அந்த குடும்பமே ரொம்பவுமே ஒரு சூப்பரான குடும்பம், நான் நல்லாவே விசாரிச்சிட்டோம், அந்த குடும்பத்தில் ஒரு குறையும் இல்லை, அதனால் எந்த ப்ராப்ளமும் உனக்கு இல்லை அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ தங்கமயில் சரவணனுக்கு அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. ஆனால் பிரச்சனை என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.